நேயர்களே, சில பேர்த்துக்கு வந்து வயிற்று வலி இருந்துகிட்டே இருக்கு. எண்டாஸ்கோபி போட்டு பார்த்துருப்பாங்க, எந்த மிஸ்டேக் இல்லைன்னு டாக்டர் சொல்லியிருப்பாரு. சில பேர் அல்சர் மருந்து சாப்பிடுவாங்க, அல்சரும் குணமாகாது. ஆனால் சில பேர்த்துக்கு காரம் சாப்பிட முடியாமல் இருக்கலாம். என்கிட்ட வந்து முப்பது வருஷமாக காரமே சாப்பிடாம தயிரோடையே, இட்லிக்கும் தயிர், சாப்பாட்டுக்கு தயிரோடையே சாப்பிட்டு இருந்த ஒரு அம்மா என்கிட்ட வந்து அந்த என்ன காரணம்னு சொல்லி அந்த காரணத்தை போய் கிளியர் பண்ணிட்டு வந்தோடனே இன்னைக்கு எல்லாத்துக்கும் கூட சாப்பிடுது. எல்லா உணவையும் காரத்தையும் சாப்பிடுது, புளிப்பையும் சாப்பிடுது, கசப்பையும் சாப்பிடுது, துவரப்பையும் சாப்பிடுது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, யாரும் நம்ப மாட்டாங்க, ஆனால் நம்பித்தான் ஆக வேண்டிய ஒரு கா சூழல் இருக்கு. கட்டாயமாக நம்பித்தான் ஆக வேண்டியதாக இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க வாங்க, உங்களுக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா இதுக்கு இன்னதான் பரிகாரம். சின்ன பரிகாரம் தான், ஒரு ஐநூறு ரூபாய்க்குள்ள தான் நான் எல்லா செலவும் சேர்த்து செ- செலவாகும். அது செலவு பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாகும். ரெண்டு ஆப்ரேஷன் வயிற்று வலிக்காக பண்ண ஒரு பெண்ணு, என்னுடைய ரிலேஷன், ரெண்டு குழந்தைக, ரெட்டை குழந்தைக, ரெண்டு ஆப்ரேஷன் வயிற்று பண்ணிட்டாங்க. வயிற்று வலி நல்லாகலை. அது கண்டுபிடிச்சி அவங்க அந்த வழிமுறைக்கு அனுப்பிச்சி வச்சேன். போயிட்டு வந்தாங்க. இன்னைக்கு வயிற்று வலி இல்லாமல் நிம்மதியாக இருக்காங்க. அதனால அந்த மாதிரி சில வியாதிகள் உங்களுக்கு தெரியாமல் அல்லோபதி மருத்துவத்திலையோ சித்த மருத்துவத்திலையோ ஆயுர்வேத மருத்துவத்திலையோ தெரியாமல் இருக்க வியாதிகள் இருக்குது. அந்த வியாதிக்கெல்லாம் நெகட்டிவ் ஃபோர்ஸ் தான் காரணம். அதை கிளியர் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உடல்நலங்கள், மனநலம், வாழ்வில் ஒரு நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க வளமுடன்.